திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் செயல்படும் ஜிபிஎல் ஹோமியோ கேர் மற்றும் மருந்தகம் உடல் மற்றும் மனநலத்திற்கான சிறப்பு ஆலோசனைகள் வழங்கப்படுகிறது. உடற்பயிற்சி மற்றும் உணவு மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை நலமாக வைத்துக்கொள்ள ஆலோசனை வழங்கப்படுகிறது. சிறுநீரக கற்கள், நாள்பட்ட தோல் நோய்கள், எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, இரத்த அழுத்தம், நீரழிவு நோய், பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள், தைராய்டு, மனநல பிரச்சனைகள், அலர்ஜி, ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகள், உள் மற்றும் வெளி மூலம், குழந்தையின்மை, வயிற்று உபாதைகள் போன்ற அனைத்து நாள்பட்ட நோய்களுக்கும் ஆலோசனையுடன் கூடிய சிறப்பான சிகிச்சை வழங்கப்படுகிறது. G P L homeo care doctor G Anand B S C B H M S, doctor N Shobana Anand B H M S, M S C psychology, M A yoga. தொடர்புக்கு ஒன்பது ஏழு எட்டு ஆறு ஐந்து மூன்று ஒன்று ஏழு இரண்டு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று பூஜ்ஜியம் எட்டு மூன்று எட்டு இரண்டு எட்டு.
மூச்சு பயிற்சிகள் பற்றி இன்றைக்கி உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மூச்சு பயிற்சிகளில் ஒரு ஐந்து வகையான பயிற்சி மட்டும் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித் தரலாம்னு நினைக்கிறேன். அதில் வந்து முதலாவதாக பார்க்க போகிற பயிற்சி வந்து நம்ம எல்லாரும் செய்யக்கூடியது தான். தினமும் காலையில் இந்த நோய் பரவல் அதிகமாக இருக்கக்கூடிய நேரங்களில் உங்களுடைய நுரையீரலோட தன்மையை அதிகப்படுத்துறதுக்காக நீங்கள் செய்யக்கூடிய பயிற்சியில் முதல் பயிற்சியாக நல்ல மூச்சை இழுத்து விட்டு மெதுவாக வந்து உங்களுடைய மூச்சை வந்து நீங்கள் விடுங்க. இப்போ வந்து நான் செய்கிற மாதிரி பாருங்கள். மூக்குலேயே நம்ம மூச்சை இழுக்கிறோம், திருப்பி மூக்குலேயே நம்ம வந்து மூச்சை விடுறோம் மெதுவாக. இப்படி தினமும் காலையில ஒரு பத்துல இருந்து இருபது தடவை, இந்த இருபது தடவை நீங்க செஞ்சு வரும்போது அப்படிங்கிற பேரெல்லாம் வந்துட்டு நீங்க இந்த அஞ்சு பயிற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் உங்களுடைய நுரையீரலோட ஆக்சிஜன் லெவலை வந்து நீங்க அதிகப்படுத்திக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பயிற்சி நீங்க மூக்கால சுவாசிச்சு மூக்காலேயே உங்களுடைய சுவாசத்தை வெளியே விடுறீங்க. இன்னொரு தடவை செஞ்சு காமிக்கிறேன், ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பயிற்சி. ரெண்டாவது பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மூக்குல சுவாசிக்கிறத வாய் வழியா விடுறோம். வாய் வழியா விடுறது அப்படிங்கிறது ஒரு விசில் மாதிரி ஒரு சவுண்ட் வச்சு விடுறோம். அது வந்து எப்படி விடலாம்னா, மெதுவா மூக்குல நல்லா இன்ஹேல் பண்ணிட்டு இப்படி வந்து எக்ஸ்ஹேல் பண்ணணும். இப்படி பண்ணும்போது உங்களோட லங்ஸோட ஆக்சிஜன் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது ரெண்டாவது பயிற்சி. மூன்றாவது பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வாய் வழியா விடுறதே நம்ம ஒரு இருமல் வந்தால் எப்படி விரும்புவோம் அந்த மாதிரி நம்ம வந்து விடணும். இப்போ வந்து நல்லா வந்து இன்ஹேல் பண்ணிக்கோங்க.
இப்படி நம்ம இரும்புனா எப்படி இரும்புவோம் அப்படின்னு இரும்புறோம் இல்லையா, அந்த இரும்புற அளவுக்கு அங்கே ஆக்சிஜன் நம்ம உங்களோட எக்ஸ்பிரேஷனை வந்து வெளியில தள்ளுறது வந்து இந்த மாதிரி இது பண்ணணும். இப்போ இப்படி இது வந்து மூன்றாவது பயிற்சி. இப்போ நான்காவது பயிற்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா இன்ஸ்பிரேட் பண்ணிட்டு, அதாவது நல்லா சுவாசத்தை இழுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஹோல்ட் அப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெளியில விடணும். இப்போ அதாவது ஐந்து கவுண்ட் உங்க கை விரல்கள்ல எண்ணிக்கோங்க. மெதுவா இப்படி கவுண்ட் பண்ணிட்டு இப்போ இந்த அஞ்சு நிமிஷம் அந்த உங்களோட இதுல வந்துட்டு நுரையீரல்ல வந்துட்டு நீங்க அந்த காற்றை வந்து தங்கி வைக்கிறீங்க. ஸோ உங்க அங்கே ஆக்சிஜன் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும், இந்த லங்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி வரும். இந்த பயிற்சி செய்யலாம். இதோட சேர்த்து இன்னொரு பயிற்சி, இப்போ நான் இங்கே ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சிருக்கிறேன். இது இல்லாமல் உங்களுக்கு ஸ்ட்ரா கிடச்சிச்சுன்னா ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு ஸ்ட்ரா இல்லை, ஸோ அந்த ரீஃபில்ல வந்து நான் ரெண்டு பக்கமும் கழட்டிட்டு அந்த ரீஃபில்ல நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம சின்ன பிள்ளையில இந்த மாதிரிலாம் விளையாண்டு இருப்போம். ஜஸ்ட் நீங்கள் இந்த இதில் க இதை விட்டுட்டு இப்படி இந்த இதுக்குள்ளே விட்டு நீங்கள் வந்து இதை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி மூக்கில் சுவாசத்தை வலிச்சுக்கோங்க. உங்கள் காற்றை விடுறது இந்த தண்ணிக்குள்ளே விடணும். அப்போ இப்படி மாறி மாறி இந்த பயிற்சி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட லங்ஸ் கெப்பாசிட்டி வந்து ஜாஸ்தியாகும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பலூன் கிடச்சிச்சுன்னா தினமும் ஒரு பலூன் ஊதுங்க. எவ்வளோ அளவுக்கு உங்களால் ஊத முடியுது அப்படிங்கிறத பாருங்க. பலூன் ஊத ஊத உங்களோட ஆக்சிஜன் லெவல் நல்லா உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நம்ம வீட்டில் இருந்து செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன பயிற்சிகளை செஞ்சோம்னா பெருமளவு நம்மளுடைய நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுறோம். இந்த பதிவை உங்களுடைய நலன் கருதி நாங்கள் சொல்கிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நன்றி.